ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு இலவச மின்சாரம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆண்டில் 50,000 விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்திற்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதற்காக மின் வாரியத்திற்கு ஏற்படும் செலவை தமிழக அரசு ஆண்டுதோறும் மானியமாக வழங்குகிறது. அரசும் மின் வாரியமும் நிதி நெருக்கடியில் உள்ளன. இதனால் விவசாய மின் இணைப்பு உடனே வழங்கப்படுவதில்லை. எனவே ஒவ்வொரு ஆண்டும் அரசு அனுமதிக்கும் எண்ணிக்கைக்கு ஏற்ப விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி விவசாய மின் இணைப்பிற்கு ஏற்கனவே விண்ணப்பித்து காத்திருப்பவர்களில் சீனியாரிட்டி அடிப்படையிலேயே வழங்கப்படுகிறது. இதுவரை 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளன. எனவே நடப்பு 2024-25இல் 50,000 விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும் என ஏப்ரலில் அறிவிக்கப்பட்டது. 4.5 மாதங்களாகியும் விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணி துவங்கப்படாததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்நிலையில் தற்போது 50,000 விவசாய மின் இணைப்புகள் வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்திற்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது மொத்தம் 23.6 லட்சம் விவசாய மின் இணைப்புகள் உள்ளன. இவற்றிற்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுவதால் அரசுக்கு ஆண்டுக்கு சராசரியாக 7,000 கோடி ரூபாய் செலவாகிறது. தமிழகத்தில் இந்த ஆண்டு 50,000 விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்திற்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் விவசாயத்திற்கு இலவசமாக மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதற்காக மின் வாரியத்திற்கு ஏற்படும் செலவை தமிழக அரசு ஆண்டுதோறும் மானியமாக வழங்குகிறது. அரசும் மின் வாரியமும் நிதி நெருக்கடியில் உள்ளன. இதனால் விவசாய மின் இணைப்பு உடனே வழங்கப்படுவதில்லை. எனவே ஒவ்வொரு ஆண்டு அரசு அனுமதிக்கும் எண்ணிக்கைக்கு ஏற்ப விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுகிறது. அதன்படி விவசாய மின் இணைப்புக்கு ஏற்கனவே விண்ணப்பித்து காத்திருப்பவர்கள் சீனியாரிட்டி அடிப்படையிலே வழங்கப்படுகிறது. இதுவரை 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளன. எனவே நடப்பு 2024-25இல் 50,000 விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படும் என ஏப்ரலில் அறிவிக்கப்பட்டது. 4.5 மாதங்களாகியும் விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணிகள் துவங்கப்படாததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலையில் தற்போது 50,000 விவசாய மின் இணைப்பு வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்திற்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது மொத்தம் 23.6 லட்சம் விவசாய மின் இணைப்புகள் உள்ளன. இவற்றிற்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுவதால் அரசுக்கு ஆண்டுக்கு சராசரியாக 7,000 கோடி ரூபாய் செலவாகிறது.